என் பேர் பெர்சிஸ், மின்ட்ல இருந்து வரேன். இயேசுவை ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க? அவரை வணங்கினா எனக்கு மன நிம்மதி கிடைக்குது. அப்புறம் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு யோவான் 14:6 நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இயேசு ஒரு கடவுளா? என்னுடைய கேள்வி, இயேசு மூலியமா தான் நம்ம பின்பற்றணுமா? இயேசு ஒரு கடவுளா? பிதா ஒரு கடவுளா? அப்புறம் இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இயேசுவை நாடிதான் நம்ம பிதாவை கேட்கணுமா? இயேசுவை வணங்கினா சொர்க்கத்துக்கு போக முடியாதா? பிதா வணங்கினா சொர்க்கத்துக்கு போகணுமா? இல்ல பிதா என்றவர் யாரு? அல்லாஹ் வணங்கிதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியுமா என்ற கேள்வியை எனக்கு தெளிவுபடுத்துங்க.
நல்லது. அக்கா கிறிஸ்தவம் சார்ந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க. குறிப்பா இயேசு கிறிஸ்துவ வணங்கினா சொர்க்கம் போக முடியாதா அப்படின்றது அவங்களுடைய மைய கருத்து. அதுக்கு அவங்க ஒரு வசனம் சொன்னாங்க. அந்த வசனத்திலே அதுக்கான பதில் இருக்கிறது. நானே சத்தியமும் ஜீவனுமாக, வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என் வழியாக அல்லாமல் கடவுளை யாரும் சென்றடையார். அப்ப கடவுளை சென்றடைவது நோக்கம், அதற்கான வழியாக இயேசு கிறிஸ்து பயன்பட வேண்டுமே தவிர அவரே கடவுளை போல கொண்டாடப்படக்கூடாது. அவ்வளவுதான் கான்செப்ட். நீங்க சொன்ன வார்த்தையிலேயே அதற்கான பதிலும் இருக்கிறது. நாங்களும் அதான் சொல்கிறோம், கடவுளை சென்றடைய வேண்டும். கர்த்தர் மீண்டும் மீண்டும் இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தனக்கு மேலால் தன்னை அனுப்பி வைத்தவராகிய கடவுளை பிதாவை குறித்து தான் உபதேசித்தார். பிதாவின் சித்தத்தின்படி நடப்பவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இது இயேசு கிறிஸ்து சொன்னதாக பைபிள் சொல்கிறது. பிதாவின் என் சித்தத்தின்படி அல்ல, பிதாவின் சித்தத்தின்படி நடந்தவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அப்ப கடவுள் அவருடைய வாழ்க்கை, அவருடைய விருப்பம் தான், அவருடைய வணக்க வழிபாடுகள் தான் பிரதானமே தவிர இவர் வழியாக, நானே வழி, என் வழியில நீ போ, நான் சத்தியம், என்னிடத்துல உண்மை இருக்கிறது, நான் ஜீவன், நான் உயிரோடு உங்கள் மத்தியில உரையாடி கொண்டிருக்கிறேன், என்னுடைய கருத்துக்களில் ஜீவன் இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய கருத்து செத்து போன கருத்து அல்ல, நான் சொல்லக்கூடிய போதனை ஒரு காலத்திலும் சாகிற போதனை அல்ல, சாகா போதனை. அவர் மரணிப்பார், அவருடைய கொள்கை மரணிக்காது. இயேசு கிறிஸ்து சொன்னது அதுதான். ஜீவன் என்று சொன்னால் காலம் முழுமைக்கும் உலகம் உள்ளளமுக்கும் என்னுடைய கொள்கை நிலை பெறுகிற உயிர் பெற்றிருக்கிற கொள்கை. உலகத்தை எல்லாம் படைத்த இறைவன் ஒருவனே என்பது என் கொள்கை. அந்த கொள்கை அழியா கொள்கை, மரணமில்லா கொள்கை. ஏனெனில் அதுவே உண்மை கொள்கை. அந்த கொள்கையின் வழியாக நீங்கள் கடவுளை சென்றடையுங்கள். QURAN அதைத்தான் சொல்கிறது. இன்னும் சொல்ல போனா பைபிளும் அதைத்தான் சொல்கிறது. நான் QURAN சொல்றது மட்டும் சொல்லல, பைபிளும் அதைத்தான் சொல்கிறது. பல உதாரணங்கள் பல இடங்களில் இருந்து மேற்கோள் காட்ட முடியும். ஆகையினால நீங்க அவர்களை மதியுங்கள், அவர்களை பின்பற்றுங்கள், அவர்களை வழிபடாதீர்கள் என்று QURAN சொல்வதைத்தான் அதற்கான பதிலாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.